Vtrading Tamil channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா Nifty, Bank Nifty, Sensex போன்ற இந்தியன் இண்டெக்ஸுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே டெய்லியும் நம்ம பார்த்துட்டு வருவோம் நம்ம சேனலில். அப்படி இருக்கும்போது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை மிட்கேப் Nifty யோட எக்ஸ்பைரி எப்படி இருக்க போகுது, Nifty and Bank Nifty, Fin Nifty எல்லாத்துக்குமான support and resistance என்னென்னன்றத வீடியோவில் வந்து வந்து முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ லாஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா Nifty என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைலி வால்டிலிட்டி இருந்தாலுமே ரிசல்ட்டுக்காக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ரேலிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ ரிசல்ட்னால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மணியாக இருக்கட்டும், அவுட் ஆஃப் the மணியாக இருக்கட்டும், எல்லா ப்ரீமியம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹைலி ஹையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மணியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறுரூவா ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது, இரநூறுவா இருக்குது. இப்போ ப்ரீமியமே ஹையாக இருக்குது. ஏன்னா ஒரு வால்டிலிட்டி நடக்க போகுது. அதேமாதிரி இந்தியன் விக்ஸ், அதாவது இந்தியா விக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இருபத்தி நாலு கிட்ட இருந்ததுன்னா ஹைலி வாலட்டிலிட்டி. ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் மூவ்மெண்ட்டுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து டிக்ரீஸ் ஆகுறதும் ரொம்பவே ஹைலி வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களோட கேபிட்டலை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து ஒரு இது பண்ணுங்க. ஏன்னா ஃபண்டமெண்டலாக மார்க்கெட் வந்து அஃபெக்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ எய்தர் வந்து ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, எக்ஸிட் போலில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ பிஜேபி வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்ட், அதாவது முந்நூறுக்கு முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் ரேலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி வேற ஒரு கட்சி மாறுது, ஒரு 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 ஜனநாயக கூட்டணி வந்து மாறுது அப்படின்னும் போது கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அஃபெக்ட் ஆகும். ஸோ என்னதான் ஒரு புது கட்சி வந்தாலும் வந்து மார்க்கெட் வந்து எய்தர் வந்து ரொம்பவே ஃபால் ஆகிடாது. அதேமாதிரி ரொம்ப நல்லா வந்து ஒரு ஹைப் ஆகிறதுக்கான தான் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. Bank Nifty பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே போகுன்றாங்க. ஸோ அதனால வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே நான் வந்து ஃபண்டமெண்டலாக மார்க்கெட்டை வந்து நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ எப்படி வேணாலும் வந்து மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ மேஜர் ஸ்டாக்ஸ் கான்ட்ரிபியூட்டர் ரிலையன்ஸாக இருக்கட்டும், அதானி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐன்னு எல்லா ஸ்டாக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரயில்வே ஸ்டாக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு அரசியல் மா ஒரு ஒரு கட்சி மாறுது அப்படின்னும் போது ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாக்கான இந்த ஸ்டாக்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Nifty கான்ட்ரிபியூட் பண்ணலனாலும் இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹைப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, இப்போ Nifty பார்த்துருவோம். இப்போ Nifty பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுல இப்போ நிற்கிது. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மேலே போகுதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுன்றது ரெசிஸ்டன்ட், இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுன்றது ரெசிஸ்டன்ட், இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுன்றது ரெசிஸ்டன்ட். அதுக்கு மேலே போகுதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்ன்றது நம்மளோட மேஜர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ அதுலேருந்து மேலே போகுது அப்படின்னா இருபத்தி மூணாயிரம்ன்றது நம்மளுடைய அடுத்த ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஆல் டைம் ஹையான அடுத்த ரெசிஸ்டன்ட் வந்து இந்த ட்ரெண்ட் லைன். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டீன் ஒன் ஹவரில் போட்டால் இந்த ட்ரெண்ட் லைன். ஓகேங்களா?
ஒன்ஸ் இன்னும் சப்போர்ட் எடுக்க கீழே வருது அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் கீழே வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாறுன்றது ஒரு சப்போர்ட்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்ட் லைன் ஓகேங்களா. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு இதை வந்து சப்போர்ட்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது NIFTY யில் ஓகேங்களா. ஸோ இந்த trend line major trend line மாதிரி ஒன்று போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஃபிஃப்டீன் மினிட்ல ப்ளூ கலரில். ஸோ உங்களோட சார்ட்லேயே நீங்கள் போட்டு வச்சிங்க ஓகேங்களா. சரி ஓகே, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பில்ட் பெருசாக வந்து பில்ட் ஆகலை பாருங்க. ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திங்கக்கிழமை தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான பிடிஎஸ்டாக இருக்கட்டும் இல்லை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நாளைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் வந்து NIFTY யில் வந்து ஒரு அப் ட்ரெண்டாக இருக்கலாம் இல்லை டவுன் ட்ரெண்டாக இருக்கலாம். அது எப்படி இருக்குன்றதை நாளைக்கு வந்து மார்க்கெட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். சரி ஓகே, அடுத்து Bank Nifty யை பார்த்துருவோம். ஸோ Bank Nifty யை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதுவே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது ஓகேங்களா. ஸோ நம்மளோட ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி நிற்கிது. ஸோ எய்தர் வந்து என்னதான் மார்க்கெட் சென்டிமெண்ட் எப்படி இருந்தாலுமே நல்லா புல்லிஸில் தான் வந்து Bank Nifty வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே இருக்குது ஓகேங்களா. ஸோ அப்போ நாற்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்ற ரெசிஸ்டன்ட் லெவலில் நம்மளோட ரெசிஸ்டன்ட் இந்த இடத்துல வந்து ஒரு டிசெண்டிங் ஃபார்ம் பண்ணி தான் கீழே வந்தது. ஸோ இந்த இடத்துக்கே திருப்பி வந்துருச்சு ரெண்டு நாளில் ஓகேங்களா. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து ப்ராஃபிட் கவர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு புல்லிஸ் மாடலில் தான் வந்து Bank Nifty இருக்குது. ஒன்ஸ் நாற்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சுன்றது தான் அடுத்த ரெசிஸ்டண்டாக நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு வந்து மேலே போகுது அப்படின்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட், அதாவது ஐம்பதாயிரத்துக்கிட்ட வந்து அடுத்த ரெசிஸ்டன்ட்டு, ஐம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்னுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட்டு, அதுக்கு மேலே போகுது அப்படின்னா ஐம்பதாயிரத்தி அறநூறுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட்டு, ஐம்பத்தி ஓராயிரம்ன்றது அடுத்த ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So two two thousand point, அதாவது வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஓராயிரம்லாம் போயிடுச்சு அப்படின்னா ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் ஓகேங்களா. ஸோ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுக்கு கீழே வருது அப்படின்னா நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூறுன்றது ஒரு சப்போர்ட்டு, நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது Bank Nifty க்கு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டு ஓகேங்களா. ஸோ இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சுன்றது ஒரு சப்போர்ட்டு, நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறுன்றது அடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ Bank Nifty யை பொறுத்தளவுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இதே எப்படி NIFTY வந்து பெருசாக ஓப்பன் ஆகலையோ அதே மாதிரி தான் Bank Nifty க்குமே வந்து பெருசாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரம் ரெசிஸ்டன்ட் இருக்குது. பெரிய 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 வேல்யூ, அதுதான் ஐநூறு ஐநூறு பாயிண்ட்டுக்கு வந்து என்னன்னா சப்போர்ட் இருக்கும், ஐநூறு பாயிண்ட்டுக்கு ரெசிஸ்டன்ட் இருக்கும். இப்படி தான் இருக்கும் Bank Nifty யை பொறுத்தளவுக்கு ஓகேங்களா. ஸோ அடுத்து Fin Nifty பார்த்துருவோம். ஸோ Fin Nifty பார்த்தீங்க அப்படின்னா Fin Nifty கிட்டத்தட்ட Bank Nifty எப்படியோ அதே மாதிரி தான் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து Fin Nifty க்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல், ஸோ இந்த லெவலை வந்து நான் இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு அந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி போகுதுன்னா இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டாயிரம்ன்றது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ட்டு. அதுக்கு மேலே போகுதுன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் அதுக்கப்புறம் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது. அதுதான் அந்த ட்ரெண்ட் லைன் ஓகேங்களா. ஸோ ஒன் ஒன் ஹவரில் போட்டால் அந்த ட்ரெண்ட் லைன் இப்படி தான் இருக்குது. அதுமாதிரி சப்போர்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுக்கு கீழே வருது அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினாறு, அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்ட் லைன் கீழே உள்ள பாட்டம் புதுசாக இந்த ட்ரெண்ட் லைன் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டதான். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து நம்மளுக்கு அடுத்தது ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறுன்றது ஒரு சப்போர்ட்டு, இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தம்பதுன்ற ஒரு சப்போர்ட்டு, இருபத்தி ஓராயிரத்தி நூற்றம்பதுன்றது அதுக்கு அடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃபின் நிஃப்டிக்கு. ஸோ நாளைக்கு எக்ஸ்பைரி ஆக போகிற இந்த மிட் கேப் Nifty அதனையும் பார்த்துடணும்ல நம்ம. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு ஃபாலிங் வே ஃபாலிங் சேனல்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஃபாலிங் சேனல் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா நம்மளுக்கு வந்து மேக் பண்ணி வச்சிருக்கு. இப்போ நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த நான் பதினோராயிரத்தி நானூறு பிரேக் அவுட் பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதுன்றது அடுத்த ரெசிஸ்டன்ட் ஆகும், பதினோராயிரத்தி அறநூறுன்றதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ட் ஆகும், பதினோராயிரத்தி அறநூற்றி எழுபதுன்றது அடுத்த ரெசிஸ்டண்டாகவும் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் மேலே போகுதுன்னா பதினோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறுன்றது அடுத்த டார்கெட்டாக நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்குது. ஒன்ஸ் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே வந்து லோ பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே வருது அப்படின்னா பதினோராயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டுன்றது ஒரு சப்போர்ட்டு, பதினோராயிரன்றது ஒரு மேஜர் ட்ரெண்டோட ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே போகுதுன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்றது அது பதினோராயிரம்ன்றது நம்மளுக்கு வந்து அடுத்த சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே வருது அப்படின்னா நல்ல ஒரு ஃபால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எது வரலையும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பதினோராயிரத்தி சாரி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அதுக்கும் கீழே வருது அப்படின்னா இந்த இடம் தான். ஓகேங்களா? ஸோ பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆ எழுநூற்றி அறுபத்தி ஒன்று இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மிட் கேப் நிஃப்டிக்கு. ஸோ மிட் கேப் நிஃப்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்து நம்மளுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பில்ட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து எப்படி NIFTY Bank Nifty லாம் வந்து எப்படி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்காக வந்து வெயிட் பண்ணிட்டாங்களோ ஒரு ரேலிக்காக, ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல பாருங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு, பதினோராயிரத்தி ஐநூறு, பதினோராயிரத்தி நானூறு இப்படி நூறு நூறு பாயிண்ட்டுக்காக நம்மளுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பில்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து நாளைக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நாளைக்கு மிட் கேப் Nifty எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த சாலை அந்த ஃபாலிங் சேனல் வந்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி எழுநூற்றி எண்பத்தாறுன்றது வரலையும் போகலாம். கீழே பிரேக் அவுட் பண்ணிடுச்சுன்னா பதினோராயிரம் வரலையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து midcapnifty expiry நாளைக்கு வந்து சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப மா மார்க்கெட்டை வந்து ரிட்டைல் ட்ரேடர் கம்மியாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க்கெட் எலெக்ஷன் முடிகிற வரலையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாட்ச் மட்டும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளோட டெலிகிராம் குரூப்போட நேம் பார்த்தீங்கன்னா Vtrading Tamil. So நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வே உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு மார்க்கெட் ஹவர்ஸில் ஏதாவது கைடன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஃப்ரீயாகவே தான். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Demat Account Open பண்ணிங்க. அதாவது லோ ப்ரோக்கரேஜில் நம்மளுக்கு Demat Account வந்து Alice Blue தராங்க. பதினஞ்சு ரூபா பர் ட்ரேடுக்கு தான். தமிழ் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களே வந்து கால் பண்ணி அவங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ட்ரேட் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நானும் அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. Thank you நம்பா.